ரிஷப ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கடுமையான உழைப்பை கொடுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஐயா உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் பன்மடங்கு உயர்த்தி தருகின்ற அமைப்பாக இந்த வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு. எதையும் செய்கின்ற பக்குவத்துக்கு நீங்கள் தள்ளப்படக்கின்ற காலமாக ஐயா வேலையே செய்யாதன்னு வேலை செய்யும் உயர்த்தி காட்ட வேண்டும் என்று சொன்னால் இது வரைக்கும் நீங்கள் தேடி தேடி போனீங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தானாக தேடி வருகின்ற காலமாக அமைப்பு. இது வரைக்கும் எந்த அனுபவம் இல்லை சுவாமி, என் வாழ்க்கை தரமே கீழ்மட்டத்துக்கு போயிடுச்சு, தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றின்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே ஜோசிகார் மொத்த பேருமே. எந்த வெற்றியுமே இல்லை. இந்த வக்கர பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் பாருங்கள், உங்கள் வெற்றி தானாக கைகூடும். வண்டி வாங்கிறதுக்கு போனீங்கன்னா வண்டி தானால் உங்களுக்கு தேடி வீட்டை தேடி வரும். இந்த மாதிரி விஷயங்கள் தானாக நடக்கக்கூடிய பண்பு. இயந்திரங்கள், கனரக இயந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய வண்டி, லாரி, பஸ், இதை மாதிரி விஷயங்கள் ரிஷபராசிக்கு, அதாவது பெரிய உயர்ந்த பதவி, உயர்ந்த கோலம், உயர்ந்த வாழ்க்கை என்று சொல்கிற மாதிரி எதையும் அதிகார தோரணையால் இருந்தவங்கெல்லாம் இனி மாற்றுகின்ற அமைப்பாக மாற்றிவிடும்.